Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கராச்சி பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பரான ஒரு பிஸ்கட் செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பவுலில் நூறு கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். நூறு கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்தாச்சு. இது கூட முக்கால் கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்திக்கோங்க. சுகர் பவுடர் பண்ணதுக்கப்புறமேலு மெஷர் பண்ணிக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு இருக்கணும். இது ரெண்டையுமே நல்லா ஒரு விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. விஸ்கு வச்சு பண்ணால் போதும், நல்லா ஃப்ளஃபியாக வரணும். இந்த சுகர் எல்லாமே பட்டர் கூட நல்லா மிக்ஸ் ஆயிடணும். இந்த அளவு மிக்ஸ் ஆயிடணும். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சலிச்சு வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே நம்ம இந்த பட்டர் கூட மிக்ஸ் பண்ணிடணும். பட்டர் கூட சேர்த்திட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃபஸ்ட்டு. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்திக்கோங்க. பேக்கிங் பவுடர் இல்லை, பேக்கிங் சோடா சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ண வேண்டாம், கையாலேயே மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா நம்ம இது நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய போகிறோம். கையாலேயே மிக்ஸ் பண்ணால் தான் இது கரெக்டாக வரும். இப்போ இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன். மூணு கலர் சேர்த்து ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும், அது சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேஷ்யூ நட்ஸ் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த பட்டர் கூட நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமேலு பால் சேர்த்திக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு டோ மாதிரி கிடைக்கணும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பால் தெளித்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சுக்கணும். இப்போது வீடியோவில் காட்டின மாதிரி ஒரு ஸ்லிங் ரேப் வச்சு இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும். எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம செட் பண்ணணும். நல்லா டைட்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இதை பட்டர் நல்லா மெல்ட் ஆகிருக்கிறதுனால பிஸ்கட் மாதிரி கட் பண்ண வராது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கணும். ஷேப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆவது வச்சிடணும். ஃப்ரீசரில் வேண்டாம், ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இந்த டைம்லேயே ஷேப் பண்ணிடணும். எந்த ஷேப் வேணுமோ உங்களுக்கு அந்த ஷேப் பண்ணிக்கோங்க. அலுமினியம் ஃபாயில் கவர் இல்லைன்னா பட்டர் ஷீட் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இந்த அளவு நல்லா ரோல் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம்.
பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. இப்போ நல்லா கெட்டியாயிருக்கு. பட்டர் எல்லாமே மறுபடியும் செட் ஆகிருக்கும். அப்போ தான் நமக்கு கட் பண்ண வரும். அதனால தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறது. இது நம்ம ஓப்பன் பண்ணி கட் பண்ணுற டைமில் நம்ம குக்கரை அடுப்பில் ப்ரீஹீட் பண்ண வச்சுருங்க. குக்கருக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் ஆகிருக்கணும். இப்போ நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். ஈஸியாக கட் பண்ண வரும். பாருங்கள், இந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ ஒரு பிளேட்டில் பட்டர் பேப்பர் வச்சுருக்கேன். அதில் நம்ம பிஸ்கட்ஸை அடுக்கிடலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளியாக அடுக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே அடுக்கியாச்சு. குக்கருக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு நம்ம பிஸ்கட்ஸை கட் பண்ணுறதுக்கு முதலையே பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சிடணும். இப்போது இதெல்லாம் உள்ளே வச்சாச்சு. இது இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் இதுக்கு பேக் ஆகிறதுக்கு. பாருங்கள், சூப்பரான கராச்சி பிஸ்கட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே அவனில் செஞ்சால் கரெக்டான சைஸில் வந்திருக்கும். நம்ம குக்கரில் செஞ்சதுனால கொஞ்சம் ஷேப் மாறிடுச்சு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.